Hello all, happy day from Happy Vibe family. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான முருங்கை இலை பொடி வீட்டிலே எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஒரு பொடி போதுங்க. தோசை, இட்லி, சாதம் அப்படின்ட்டு எதுக்கு வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட் அசத்தலாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த ஒரு முருங்கை இலை பொடி செஞ்சு வச்சா போதுங்க. டெய்லியும் சட்னி குழம்பு செய்யணுங்கிற அவசியமே இல்லை. ரொம்பவே முக்கியமான விஷயம், இந்த பொடி செஞ்சு வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் ஸ்டோர் பண்ணுங்கிற அவசியம் இல்லை, வெளியே வச்சே ஸ்டோர் பண்ணிக்கலாம். 3 மாதம் ஆனாலும் அதோட ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கலாம். கருப்புளுந்து வெள்ளை உளுந்து எதுனாலும் சரிதான். 1 ஸ்பூன் வரமல்லி சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் குருமிளகு சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஸ்டவ்வு ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாங்க, லோ டு மீடியம் அந்த ரேஞ்சில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது 1 ஸ்பூன் எள்ளு சேர்த்திக்கலாம். எள்ளு ஏன் நான் முன்னாடியே சேர்த்திக்கலன்னா அது கொஞ்சம் சூடானதுக்கப்புறமே பட்டு பட்டுன்னு தெரிக்கும், மற்ற பொருள் எல்லாமே சரியாக வறுபடாது. அதனால மற்ற பொருட்கள் எல்லாமே முக்கால் பாகம் வறுபட்டதுக்கப்புறம் எள்ளு சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க எல்லாத்தையுமே. இப்போ அதே பேனில் 6 காஞ்ச மிளகாய் சேர்த்திருக்கேன். இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாவோட கலரு கொஞ்சம் டார்க் கலராக சேஞ்ச் ஆகும். அப்படிங்கும் போது நம்ம இதை வறுத்த எடுத்து வச்சுருக்கிற மற்ற பொருள் கூட சேர்த்திக்கலாம். காரம் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு கூடவோ குறையவோ நீங்கள் மாற்றிக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். 10 பல்லு பூண்டு. பூண்டு வந்து அந்த மேல் பகுதியும் கீழே இருக்கிற அந்த நுனி பகுதியும் மட்டும் எடுத்துட்டு தோலோடு தான் நான் அப்படியே சேர்த்திக்கிறேன். இப்போ புளியும் பூண்டையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பூண்டு நல்லாவே வறுத்தாச்சு. இப்போ பூண்டையும் புளியும் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற பருப்பு கூட சேர்த்திக்கலாம். அடுத்தது இந்த பொடிக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம் முருங்கை இலை. இந்த முருங்கை இலையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 4 வாட்டிக்கு வாஷ் பண்ணி அதோட தண்ணி எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி நான் இந்த வடைச்சட்டியில் சேர்த்திக்கிறேன்.
இப்படி சேர்த்தும் போது அந்த கீரையோட ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும். சில பேர் நிழலில் ஃபுல்லாக காய வச்சு அது ரொம்ப பொடியாகிற ஸ்டேஜில் எடுத்து வறுப்பாங்க. சில பேர் வெயிலில் காய வச்சு கூடி எடுப்பாங்க. எனக்கு அந்த மாதிரி செய்ய மாட்டேன் நான் எப்போவுமே. ஏன்னா இப்படி செய்யும் போது தான் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போது கீரையும் நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம காய வச்சு இப்படி வறுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 10 செகண்ட் ஜஸ்ட்டு அந்த வடைச்சட்டியில் போட்டு நம்ம வறுத்தாலே போதும், சூடு ஏறி மொறு மொறுன்னு ஆனாலே எடுத்துடலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது இலையாக சேர்த்தி வறுக்கும் போது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நமக்கு பொடி ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முருங்கை இலை நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ அதை மாற்றிடலாம். அடுத்ததான் கருவேப்பிலை எடுத்து தான் நம்ம வறுக்க போகிறோம். கருவேப்பிலை நல்லா கழுகி அதோட தண்ணி எல்லாத்தையுமே நம்ம உலர்த்திட்டு அதுக்கப்புறம் பேனில் போட்டு நம்ம வறுக்க போகிறோம். தண்ணியோடு நம்ம சேர்த்தலாம், ஆனால் அந்த தண்ணி ட்ரை ஆகி அதுக்கப்புறம் அது வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தண்ணி இல்லாமல் நீங்கள் சேர்த்திக்கும் போது அது சீக்கிரம் வறுபட்டு நமக்கு வரும். இப்போ நம்ம சேர்த்திக்கிட்ட கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்து இப்படி உடச்சி பார்க்கும்போது அது பொடி மாதிரி விழுகணும். அதுதான் பதம் கரெக்டாக இருக்கும் கருவேப்பிலைக்கும் முருங்கை இலைக்கும். இப்போது நம்ம வறுத்திருக்க எல்லா பொருள் கூட இந்த கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். அடுத்தது அதே பேனில் 2 ஸ்பூன் கல்லுப்பு, 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். கட்டி பெருங்காயமும் நம்ம சேர்த்திக்கலாம். கல்லுப்பு எப்போவுமே நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொடி செய்கிற விஷயங்களில் சேர்த்திக்கோங்க. ஏன்னா அதில் இருக்கிற ஈரத்தன்மை அப்போ தான் போகும். இப்போது நம்ம பொடி செய்கிறதுக்கான எல்லா விஷயத்தையும் வறுத்து வச்சாச்சு. பாருங்கள், இந்த முருங்கை இலை இப்படி நான் உடைக்கும் போது எவ்வளோ ஈஸியாக உடையுது, பொடி மாதிரி உடையுதுன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்படி இருக்கும்போது தான் நமக்கு பொடி ரொம்பவே சூப்பராக வரும். நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு அரைக்கும் போது எல்லாமே ஒன்றோடு ஒன்று நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற எல்லாமே சூடு ஆறிடுச்சு. மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அது சூடு ஆறுறதுக்கு ஒரு பிளேட்டில் போட்டு சூடு ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க.
3 மாதம் ஆனாலும் அது கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அரைச்சதுக்கு அப்புறம் வீடே அதோட மனம் ரொம்பவே அருமையாக இருக்குது. வறுத்து அரைச்சாலே அதோட ஸ்மெல்லே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி தான் இருக்குது. டெய்லியும் இந்த முருங்கைக்கீரையை உங்களோட ஃபுட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. பொடியை தினமும் உங்களோட ஃபுட்டில் சேர்த்திட்டு வாங்க. இட்லிக்கு, தோசைக்கு, இல்லை சாப்பாட்டுக்கு, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களோட டயட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க, அனிமிக்காக இருக்கிறவங்க, அயன் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்க, high blood pressure, sugar, nutrition குறைபாடாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே தாராளமாக இந்த முருங்கை இலையை எடுத்துக்கலாம். ஹீமோக்ளோபின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, அயன் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக எடுக்கக்கூடிய ஒரு கீரை எதுனா முருங்கைக்கீரை. அது டெய்லியும் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அதை பொரியல் பண்ணணும், சூப் வைக்கணும்னு சோம்பேறித்தனம் தான் படுவாங்க. இந்த மாதிரி ஒரு முருங்கை இலை பொடி செஞ்சு வச்சுட்டா டெய்லியும் அவங்களோட ஃபுட்டில் ஈஸியாக சேர்த்திக்கலாம். இந்த பொடியில் நான் சேர்த்திருக்கிற காரமும் உப்பும் கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் காரம் கூட சேர்த்திக்கோங்க, உப்பும் நீங்கள் சேர்த்திக்கோங்க. ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். பொடி தோசையாக சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். இல்லை வெறும் தோசைக்கு பொடியை தொட்டு நம்ம சாப்பிடும் போதும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழம்புக்கு கூட தொட்டு சாப்பிடும் போதும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இந்த மாதிரி விஷயத்து கூட அந்த பொடியை மிக்ஸ் பண்ணி இட்லி, தோசை, சாப்பாட்டுக்குன்னு சாப்பிடும் போது டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சில பேர் கீரையே சாப்பிட மாட்டாங்க, முக்கியமாக குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி செஞ்சு கொடுங்க. தோசைனாலும் சரி, சாப்பாட்டுனாலும் சரி, இட்லினாலும் சரி, அவங்க செம்மையாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்ஸ் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சில வீடியோட லிங்க்ஸ் நாங்கள் தரோம், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.